அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடந்த தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. erode மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மூணாயிரத்தி முந்நூற்றி எட்டு தேங்காய் விற்பனைக்கு வந்ததுங்க. ஒரு தேங்காய் குறைந்தபட்சமாக பன்னெண்டு ரூபா நாற்பது காசுலேருந்து அதிகபட்சமாக பதினாறு ரூபா வரைக்கும் கொள்முதல் ஆயிருக்குதுங்க. மொத்தம் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முப்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேங்காய் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மட்டை தேங்காய் ஒரு காய் குறைந்தபட்சமாக ஆறு ரூபா மூணு காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு தேங்காய் எட்டு ரூபா எழுபத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூரில் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ தேங்காய் விற்பனையாயிருக்குதுங்க. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் கொள்முதலாயிருக்குதுங்க. கோவை மாவட்டம் காரமடையில் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது கிலோ தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொள்முதலாயிருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற வடமதுரையில் பத்தாயிரம் கிலோ தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக பத்தொம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.